ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான மஷ்ரூம் ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பாலக் மஷ்ரூம். நம்ம யூஸ்வலாக பாலக் பன்னீர், அதுக்கப்புறம் பாலக் சிக்கன் அப்படிலாம் பண்ணுவோம். ஸோ இது வந்து மஷ்ரூமில் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு தேவையானது என்னென்னா, நான் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் மஷ்ரூம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னா பாலக்கீரை. ஸோ பாலக்கீரை வந்து ஒரு பாதி கட்டு எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு. ஸோ இந்த பாலக்கீரையும் முந்திரி பருப்பும் நம்ம வந்து ஒரு 1.5 கிளாஸ் தண்ணியில் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு 5 to 10 minutes blanch பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு சைடில் ஆகிட்டுருக்கும் போது இந்த சைடு நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுறேன். ஸோ கொஞ்சமாக எண்ணெய், அதில் வந்து கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிவிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ வதங்கினதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் மசாலாலாம் ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து 1 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து காய்ந்த மிளகாய் தூள், அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் 1 டீஸ்பூன் வந்து மட்டன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கினேன். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது நல்லா நம்ம வதக்கணும். வதக்கிட்டு இந்த மசாலா ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மஷ்ரூம்ஸ் ஆட் பண்ணி வதக்கும் போதே கொஞ்சமாக தண்ணி ரிலீஸ் பண்ணும். அதுவே போதும் இந்த மசாலா வந்து நல்லா பைண்ட் ஆகுறதுக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கி வர இந்த சமயத்தில் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ வந்து இந்த பாலக்கையும் அந்த முந்திரி பருப்பையும் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த வெந்த மசாலாவோடு நம்ம இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இது வந்து இப்போது ஒரு 5 to 10 minutes நல்லா குக் ஆகணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு க்ரீம் வேணும், நல்லா கொஞ்சம் ரிச்சாக ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டைம் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணலாம். பட் நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் எடுத்து அதை நல்லா அடித்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நல்ல ரிச்சாகவும் இருக்கும், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நல்லா இது வந்து குக் ஆகி வரும். ஒரு மாதிரி செமி கிரேவியாக வர டைமில் வந்து நீங்கள் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான பாலக் மஷ்ரூம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சப்பாத்தி, அதுக்கப்புறம் கீ ரைஸ் கூட இதை சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.